உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆலேலுயா, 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 ஆலேலுயா. தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே. ஒரு கோடி ஸ்தோத்திரமே. என்னை உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. ஆலேலுயா, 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 ஆலேலுயா. கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர். கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர். என்ன சொல்லி பாடுவேன் என் இதய வேதனை, என்ன சொல்லி பாடுவேன் என் இதய வேதனை. ஆலேலுயா, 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 ஆலேலுயா.
நம்முடைய கூக்குரல் தேவ சன்னிதானத்துல எட்டினது என்ற ஒரு தலைப்பு. கூக்குரல் தேவ சந்நிதியில் எட்டினது. கூக்குரல் தேவ சந்நிதியில் எட்டினது. அந்த தலைப்புல தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு கூட பேச போறார். சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஏழாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஏழு.
நெ- நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன்.
ம். ம். ம்.
இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன்.
ம். ம். ம்.
மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன்.
ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, கூக்குரல். நம்ம கூப்பிடுறோம் இல்லையா? நிறைய நேரங்களில நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்னா, என்னுடைய கூக்குரலுக்கு கர்த்தர் பதில் என்ன செய்யல, கொடுக்கல அப்படின்னு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீர்கள் அண்டையில் தண்ணீர்கள் இடத்திலே உன்னை சேர்த்து சோதித்து அறிந்தேன். பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ அழகா இந்த வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை என்ன பண்ணேன், தப்புவித்தேன். நெருக்கமான காலங்களிலே, நெருக்கமான சூழ்நிலை நம்முடைய குடும்பத்துல வரும் பொழுது, நம்ம கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரா, செவி கொடுக்கிறார். அவர் எப்படி செவி கொடுக்கிறார் என்பதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிறார். எனவே உத்தமமாய் கர்த்தரை நம்ம என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். கூப்பிடுதலுக்கு எப்படி செவி வரும், செவி கொடுப்பார் அப்படின்னா, எல்லாரும் தான் கூப்பிடுறாங்க, எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஏன்னா எல்லாருடைய சத்தத்தை அவர் கேட்கிறார், எல்லாருடைய கூக்குரலையும் அவர் கேட்கிறார். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிறார். எனவே உத்தமமாய் நம்ம அவரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய கூப்பிடு கூக்குரலுக்கு பதில் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி நடக்கணுமா? உத்தமமாய் நடக்கணும். உத்தமமாய் நடந்தாதான் கர்த்தர் நம்மளை பார்த்து நம்மளை சோதித்து நம்முடைய கூக்குரலுக்கு அவர் பதில் என்ன செய்யறாரு, கொடுக்கிறார். நிச்சயமா கொடுப்பார். ஒவ்வொருடைய கூக்குரலுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா நம்ம எப்படி இருக்கணும்னா, அவர் சில நேரங்கள்ல நம்மளை சோதித்து அறிகிறார். எப்படி சோதிக்கிறார்? சில சிக்ஷைகளை கொடுத்துதான் நம்மளை என்ன பண்ணுவாரு, சோதிப்பார். ஏதாவது ஒரு வியாதியை கொடுத்துருவாரு. நம்ம அதுல விழுந்து போறோமா நிக்கிறோமான்னு பாப்பாரு. நம்ம அப்படியே நின்ன விசுவாசத்துல நின்னோன்னு வச்சீங்களேன், நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை கைவிடவே மாட்டார். ஏன்னா அவரை சோதித்து நம்மளுக்கு அறிகிற தேவன் நம்மளை ஒவ்வொருவரையும் சோதிக்கிறார். இந்த இஸ்ரவேல் மக்கள் கூட அப்படிதான் பல வருடங்களாக அவர்கள் என்ன பண்ணாங்க? இஸ்ரவேல் மக் எகிப்தில ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. எகிப்தில யாத்ராக புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்கள்ல வாசித்து பார்ப்போமா? இருபத்தி மூன்றாவது வசனம்.
சில காலம் சென்ற பின்
சில காலம் சென்ற பின் எகிப்தியன் ராஜா மரித்தார்.
எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைதனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள்.
முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியிலே எட்டினது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பல வருடங்களாக, பல வருஷங்களாக இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக ஒடுக்கப்பட்டார்கள். ஒடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த ஒடுக்கப்பட்டதான அந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. கர்த்தர் அவங்க என்ன செய்தாரு? பதில் அவங்களுக்கு கொடுத்தார். மக்கள் தேவனை நோக்கி திரும்பும் பொழுது அவர் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு பதில் கொடுத்துருவார். ரட்சிக்கப்பட்டவங்களோ ரட்சிக்கப்படாதவங்களோ, ஞானஸ்தானம் எடுத்தவங்களோ ஞானஸ்தானம் எடுக்காதவங்களோ, யாரா இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு கூப்பிடும் பொழுது அவங்க எந்த ஸ்தானத்துல ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, அடிமைகளா இருக்கலாம், ஒடுங்கி இருக்கலாம், பலவிதமான நெருக்கத்துல கஷ்டத்துல அவங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் இறங்கி வந்து உதவி செய்யற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரக்கமுள்ள நம்முடைய ஆண்டவர், மறக்கவே மறக்காதீங்க. நம்முடைய ஆண்டவரை போல இரக்கம் காட்ட இந்த உலகத்துல எந்த மனிதராலும் முடியாது. அவரை போல இரக்கம் செய்றவங்க ஒருவருமே இல்லை. அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன், மன்னிக்கிற தேவன், மன்னித்து மறந்து விடுகிற தேவன். பாருங்க, அந்த இஸ்ரவேல் மக்கள் பல வருஷமா இருந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க கூப்பிட்டாங்க. கர்த்தர் அவங்களை என்ன பண்ணாரு? மனதுருகி அவங்க மேல என்ன பண்ணாரு? அந்த கூக்குரலுக்கு செவி கொடுத்தார். அதனுடைய தேவைகள் எல்லாம் சந்தித்தார். மக்களின் பலர் எகிப்து தெய்வங்கள் அவங்க ஒரு நாட்கள்ல வணங்கி கொண்டிருந்தாங்க. யோசுவா புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை பாருங்க.
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்
ம் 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 கர்த்தருக்கு பயந்து உத்தமமும் உண்மையாய் சேவித்து. எப்படி சொல்றாரு? கர்த்தருக்கு முதல்ல என்ன செய்யணும்? பயப்படணும், உண்மையா இருக்கணும், உத்தமமா இருக்கணும். அப்படி சேவித்து
உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள்.
உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரையே என்ன பண்ணுங்க? சேவிங்க. யார சேவிக்கணும்? கர்த்தரையே சேவிங்க. உங்க பிதாக்கள் செய்த காரியங்களை என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. உங்க பிதாக்கள் பண்ண வழிபாடுகளை என்ன செய்யுங்க, விட்டுட்டு வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ஆண்டவரை தேடி வாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் எப்படி வர்றது, நான் அந்த வழிபாட்டுல இருக்கேன், நான் எப்படி வர்றது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, அதை விட்டுட்டு வாங்க. யாரை சேவிப்பீங்க? கர்த்தரையே என்ன பண்ணுங்க, சேவிங்க. கர்த்தரையே சேவிப்பது ஆகாது என்று கண்டால் வேற யாரை நீங்க சேவிப்பீங்க? பாடுறோம் இல்ல, கர்த்தரையே சேவிப்பது ஆகாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வேற யாரை சேவிக்க போறீங்க? உங்களுடைய கூக்குரல் தேவ இஸ்ரவேல் மக்களுடைய கூக்குரல் தேவ சன்னிதானத்துல எப்படி எட்டினதோ அதே போல இந்த கால வேளையில அவருடைய பாதத்துல வந்த என் அருமையான தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்கிறார். உங்களுடைய கூக்குரல் அவருடைய சன்னிதானத்துல எட்டுகிறதா இருக்கிறது. உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். அவரை சேவிக்க மறந்துட்டு வேற யாரை சேவிக்க போறீங்க? அவரை விட்டு விட்டு எங்க போ போறீங்க? எங்க போக முடியும்? போக முடியாது. அவரையே நம்பி வந்திருக்கிறோம், அவரையே தேடி வந்திருக்கிறோம். அவரே நம்மளை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ அது மாத்திரமல்ல, அந்த இஸ்ரவேல் மக்களை விடுவித்து அப்படியே நடந்து வரும் பொழுது யாத்ராக புஸ்தகம் பதினேழு ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் இருக்கிறது. அதுல நான்காவது வசனத்தை குறிப்பா நீங்க வாசித்து பார்ப்பீங்களா?
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்?
உம் மோசே இடத்துல முறையிடுறாங்க.
இவர்
என்னன்னா அவங்களுக்கு என்ன இல்லை, வாக்குவாதம் நடக்குது அந்த இடத்துல. வாக்குவாதம் என்ன வாக்குவாதம் நடக்குது அதுல பாருங்க. தண்ணி இல்லைன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போ மோசே என்ன செய்யறாரு, கர்த்தரை நோக்கி என்ன பண்றாரு, முறையிடுறாரு. கர்த்தரை நோக்கி முறையிடுறாரு. வாசிங்க அந்த வசனத்தை.
இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்?
இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன், இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்கள் என்றான்.
இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான்.
பாருங்க, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? மோசே ஆண்டவரிடத்துல முறையிடுறாரு. ஆண்டவரே, இந்த ஜனங்களிடத்துல தண்ணி தாகத்தினால, இவர்கள் தண்ணி இல்லாதனால, தண்ணி அவங்களுக்கு இல்ல இல்லை என்பதினால மூன்றாவது வசனத்தை பாத்தீங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிரும். மூன்றாவது வசனம் வாசிங்க.
ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவணமாய் இருந்தபடியால்
ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணி தவணமாய் இருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீங்க எங்களையும் எங்க பிள்ளைகளையும் எங்க ஆடு மாடுகளையும் தண்ணீர் தாவனத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர்?
அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தாகத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றான்.
கேள்வியை பார்த்தீங்களாமா? எகிப்துல எப்படி இருந்தாங்க அங்க? பல வருஷமா எப்படி இருந்தாங்கம்மா? அடிமைகளாய் ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. ஒடுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில அவங்க யாரை பார்த்தாங்க? கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. கர்த்தரை நோக்கி பார்த்ததுனால கர்த்தர் அவங்களை விடுவித்து என்ன பண்ணாரு? கொண்டு வந்தாரு. கொண்டு வந்த அந்த ஜனம் மீண்டும் மோசே தான் வழி நடத்தி கொண்டு வராரு. மீண்டும் என்ன எப்படி முறையிடுறாங்க? தண்ணி தாகத்தினால மோசேயை பார்த்து என்ன சொல்றாங்க? முறுமுறுக்கிறார், குறை சொல்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. தேவ ஜனமே, இன்னைக்கு நிறைய பேரு உங்களை பார்த்து குறை சொல்லலாம், உங்களை பார்த்து முறுமுறுக்கலாம். நீ நல்ல வழியை தான் காட்டுற, நீ நல்ல வழியை தான் காட்டியிருக்கிற, ஒடுக்கப்பட்ட நிலைமையை மாற்றிருக்கிற, சூழ்நிலைகளை மாற்றிருக்கிற, அவருடைய கஷ்டமான காரியத்துல அவளுக்கு உதவி செய்திருக்கிற, அவங்களுக்கு நல்ல வழியை நீ காட்டியிருக்கிற, அவங்களுக்காக நீ செபித்திருக்கிற, அங்கலாய்த்திருக்கிற, போராட்டி போராடி அவர்களை மீட்டு வெளியே கொண்டாந்துருக்கிற. ஆனா கொண்டு வந்த பிறகு ஒரு சின்ன கஷ்டம். என்ன கஷ்டம்? தண்ணி தாகம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த தண்ணி தாகம் எடுத்ததினால மோசேயை நடத்தி கொண்டு வந்த அந்த ஊழியக்காரரை பார்த்து என்ன சொல்றாங்க? முறுமுறுக்குறாங்க. இதான் உலகம், இதான் உலகம். என் அருமையான தேவ ஜனமே, நீ ஆண்டவருக்காக உழைத்திருக்கிற, ஜெபித்திருக்கிற, கொடுத்திருக்கிற, எவ்வளோ நல்ல காரியத்தை செய்யற. இங்க பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் சொன்னது போல ஒருவேளை உங்களுக்கு யாராச்சும் சொல்லலாம், யாராவது உங்களை பார்த்து நகைக்கலாம், கவலையே படாதீங்க. ஆனா அந்த ஊழியக்கார அந்த கா வார்த்தையை வாங்கிக்கிட்டு அந்த கொன்று போடவா வந்தீங்கன்னு சொன்ன உடனே அவர் உள்ள எவ்வளவு உடஞ்சிருக்கும், அவர் எவ்வளவு நொந்து போயிருப்பாரு. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியக்கார உள்ளத்தை உடைக்கிறாங்க, உடைக்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அந்த உள்ள உடையும் பொழுது அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்கன்றது ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. உள்ள உடைந்த அந்த சூழ்நிலையில அவர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். மோசே ஆண்டவரிடத்துல கூக்குரலிட்டார். கர்த்தர் அந்த கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு விசுவாசினுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
ஒரு நாள் நீங்க சோர்ந்து போயிடாதீங்கம்மா. நான் உங்களுக்கு இன்னைக்கு உற்சாகப்படுத்துற ஆவியானவர் உங்களை பலப்பட பலனடைய செய்யறாரு. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நீங்க சொல்வீங்கல்ல, நான் எவ்வளோ நல்லதை செஞ்சேன், நான் எவ்வளோ நல்லதை செஞ்சேன், நன்றி இல்லாம என்ன பேசுறாங்கன்னு வேதனையோடு நீங்க வந்திருந்தா கவலையே படாதீங்க. நன்றி உள்ள உங்களை பார்த்து உங்க கூக்குரலுக்கு உதவி செய்ய ஒரு பெரிய தெய்வம் நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு. அவர் ஒருவர் போதும் உங்க வாழ்க்கையில. யாரும் நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. பதினேழாவது அதிகாரத்துல நான்காவது வசனத்தை பார்த்தோமே, ஐந்தை வாசிச்சு பாருங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் மூப்பரில் சிலரை உன்னோடே கூட்டிக் கொண்டு நீ நதியை அடி அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ.
அப்பொழுது ம் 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 போ எப்பா, நீ என்ன செய், ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, வழி நடத்துறாரு. மோசேயை பார்த்து சொல்றாரு, மோசே, மோசேயை நோக்கி நீ இஸ்ரவேல் மூப்பர் சிலரை உன்னோடு கூட கூட்டிக் கொண்டு நீ நதியை என்ன பண்ணு, அடித்த உன் கோல் உன் கையில பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போப்பா, நடந்து போ. அங்கே ஆறாவது வசனம்.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன்.
ம் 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 ம்
நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்
அப்பா, நீ உன் ஜனங்களை உன் மூப்பரை கூட்டிக்கிட்டு உன் கூட யாரெல்லாம் வராங்களோ அவங்கள கூட்டிக்கிட்டு என்ன செய்ய, நதிக்கு போப்பா. உன் கையில இருக்கிற அந்த கோலை எடுத்துக்கிட்டு போ. அந்த கோலை எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணு, நீ அந்த கண்மலைய அடிப்பா. அதை அடிச்ச உடனே அங்கிருந்து என்ன கிடைக்கும், தண்ணி புறப்படும். அப்பொழுது இந்த தண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, தாகம் அவங்களுக்கு தீர்ந்துரும்பா. அடிக்கப்பட்ட ஆண்டவர், அடிக்கப்பட்ட ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் அடிக்கப்பட்ட தேவன். நிறைய நேரங்கள்ல நம்ம அவரை அடிக்கிறோம், அடிக்கிறோம். எப்படி அடிக்கிறோம் தெரியுமா? வார்த்தைனாலே, முறுமுறுப்பினாலே. நிறைய பேர் முறுமுறுக்கிறாங்க கடவுளை, நிறைய பேர் உதாசீனப்படுத்துறாங்க, ஏளனமா பேசுறாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகளுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, அவர் அடிக்கப்பட்டவராய் இருக்கிறார். வாசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் வாசிங்களேன். ஐந்தாவது வசனத்தை வாசிங்களேன்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கற நிம அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை
அவருடைய தழும்புகளாலே நம்ம குணமாயிட்டோம். ஹல்லேலூயா.
அவருடைய தழும்புகளாலேயே நம்ம என்ன பண்ணிட்டோம்? குணமா இருக்கிறோம். அடிக்கப்பட்ட ஆண்டவர் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்ட நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு, பா மோசே, உன் கையில இருக்கிற அந்த கோலை இந்த கண்மலையில என்ன பண்ணு, அடி. கண்மலை என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவை அடிக்கிற கிறிஸ்து அந்த கோலை வச்சு அந்த தண்ணி அடிக்கல, அந்த நதி அடிக்கல, நம்ம ஆண்டவர் அடிக்கிறது போல அது. ஏன்னா முறுமுறுக்கிறாங்களே முறுமுறுக்கிறாங்களே கண்மலையில நீ அடி, அங்கிருந்து என்ன செய்யும்? தண்ணீர் புறப்பட்டு ஓடும். அப்போ குடிச்சிட்டாங்க, திருப்தி ஆயிடுச்சு. ஆனா நிறைய பேரு நம்ம சின்ன ஒரு காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவருக்காக ஒரு சாட்சியா நில்லுங்க, தூணா நில்லுங்க. இந்த ஜனம் முறுமுறுத்தது போல முறுமுறுக்காதீங்க. இஸ்ரவேல் மக்கள் ஒடுக்கப்பட்டதை மறந்து, அவங்களை வழிநடத்தி கொண்டு வந்ததை மறந்து, தண்ணி தாகம் இருந்ததுனால அந்த தண்ணி தாகத்தினால அவங்க என்னை கொன்று போடவா இங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு மோசே கர்த்தரை நோக்கி கூக்குரல் இடுகிறார். அந்த கூக்குரல் அப்பாவுடைய சன்னிதானத்துல எட்டினது நிமித்தமாக அவர் ஒரு இடத்துல கூப்பிடுறாரு, இந்த நதி ஓரம் பாப்பா, இந்த இடத்துக்கு வாங்க, ஒரு ஊழியரோட வாங்க, உன் கூட யார் வராங்களோ என்ன செய்ய அவங்கள கூட்டுக்கிட்டு வா. வந்து அந்த கண்மலை அடி, அங்கிருந்து நீர் என்ன செய்ய, தண்ணி புறப்பட்டு ஓடும். அவங்க அப்படியே குடிச்சாங்க, திருப்தி அடைந்தாங்க. வீட்டுல போய் அந்த அதிகாரத்தை வசனத்தை வாசித்து பாருங்க. நம்முடைய கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிற நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி ஒண்ணு ஏழு.
நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன்.
நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை என்ன செஞ்சேன்?
தப்பு
தப்புவித்தேன். அப்போ நெருக்கத்திலே யார் கூப்பிட்டது? மோசே கூப்பிட்டார், இஸ்ரவேல் மக்கள் கூப்பிட்டாங்க. அவருடைய நெருக்கத்திலே கூப்பிடும் பொழுது அவங்களை அவர் கர்த்தர் என்ன பண்ணாரு? தப்பு வித்து அவங்க தேவைப்படுகிற தண்ணீரை கூட என்ன கொடுத்து அவர்களை தப்பு வித்து வழி நடத்தினார். அது மாத்திரமல்ல, அடுத்தது என்ன சொல்றாரு?
இடிமுழக்கம் உண்டாகும்
இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு என்ன செய்யறாரா?
மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். அருள்
எங்க இருந்து உத்தரவு வருதா? இடி முழக்கம் உண்டாகிற மறைவிடத்திலிருந்து உத்தரவு கொடுக்கிற தேவன். அந்த வசனத்துல வாசிப்போம், மேரிபாவின் தண்ணீர் அண்டையிலே நான் உன்னை சோதித்து அறிகிறேன். எங்க அவர் சோதித்து அறிந்தார்னா, அந்த தண்ணீர் அண்டையில தான் ஜனங்களை பார்த்து சோதிக்கிறாரு. இப்படியெல்லாம் நான் கொண்டு வந்தேன், ஆனா இப்படி கொண்டு வந்தும் கூட இந்த ஜனங்க என்னை கொஞ்சம் கூட நன்றி இல்லாம என்னை மறந்துட்டு மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் அப்படியே நிதானிக்கிறார், பொறுமையா பார்க்கிறாரு. அங்கதான் அவங்க முறுமுறுக்கிறத பார்த்து தான் சோதிக்கிறார். சோதனை, அந்த சோதனையை பார்த்து தான் ஆண்டவர் என்ன செய்றார்? மேரி மோரி மோரி மேரிபா என்றால் என்ன தெரியுமா? வாக்குவாதம்.
வாக்குவாதம். அவங்க மோசையை பார்த்து செய்த வாக்குவாதத்தை கர்த்தர் கவனித்தார். நீங்க கூட எந்த வாக்குவாதமா இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எங்களை மீட்டு கொண்டு வந்த தேவன் தண்ணியை அவரால் கொடுக்க முடியும்னு ஒரு ஜெபம் செய்து தண்ணியை வாங்கியிருக்கலாம். ஆனா அவங்க முறுமுறுத்து ஒரு ஊழியக்காரனை கஷ்டப்படுத்தி ஆண்டவரையும் கஷ்டப்படுத்தி அவங்க என்ன பண்ணாங்க? அந்த தண்ணியை வாங்கிக்கிட்டாங்க. தாகம் தீர்ந்தது. அதனால தேவ ஜனமே, யாரையும் முறுமுறுக்காதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. கர்த்தரையே நீங்க நோக்கி பாருங்க. அவரை எந்த விதத்திலும் குறை சொல்லாதீங்க. கர்த்தர் எப்போதும் நம்முடைய கூப்பிடுதலுக்கு உதவி செய்யற தேவனாயிருக்கிறார். யாத்ராக புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. யாத்ராக இருபது பதினெட்டு.
ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும்
ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களும் உம்
மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மழை புகைக்கிறதையும்
பாரு, இடி முழக்கங்களும் மின்னல்களும் எக்கால சத்தங்களும் மலைகள் என்ன செய்து குகைக்கிறதோ கண்டார்கள்.
மழை புகைக்கிறதையும் கண்டார்கள். அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி
அதை கண்டு ஜனங்கள் என்ன செய்யறாங்க? பின்வாங்கி தூரத்துல நின்று மோசையை நோக்கி, நீர் எங்களோடு பேசும்.
தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோட பேசும் பேசும்
பாத்தீங்களா? மறுபடியும் எங்க வராங்க? அதே ஊழியக்கார இடத்துல வராங்க. இடி முழக்கம், அந்த சத்தம் வந்த உடனே பயந்துட்டு மோசேயை பார்த்து கேட்கிறாங்க, மோசே நீ எங்களோடு என்ன செய்யும்? பேசும். நம்முடைய ஆண்டவர் பேசுகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பேசுகிற தேவன், பேசுவார், நம்மளோடு பேசுவார். எலியா தீர்க்கதரிசியோடு பேசினார் இல்ல? எவரோடு பேசினாரா இல்லையா? வாசித்து பாருங்க. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரு பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பனிரெண்டு. அதுல வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல சொல்றாரு பாருங்க, பூமி பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று, அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை, அக்கினிக்கு பின் அமர்ந்து மெல்லிய சத்தம் என்ன செஞ்சுதா?
பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்னி உண்டாயிற்று. அக்னியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்னிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
உண்டாயிற்று. எதுக்கு பின்னாடி? அக்கினிக்கு பின்னாடி நின்னு ஒரு மெல்லிய சத்தத்தோட ஆண்டவர் பேசுறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. அடுத்த வசனம் பதிமூணு பாருங்க.
அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை
அதை எலியா கேட்ட போது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலிலே நின்றான்.
வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு என்ன ஆயிற்று? உண்டாயிற்று. ஆண்டவர் இடி முழக்கம், அந்த இடி முழக்கத்தின் நடுவிலையும் மெல்லிய சத்தத்தோடு பேசக்கூடிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எத்தனை பற்றிய பாடுகள் வழியாய் நீங்க கடந்து போனாலும் சரி, அந்த நெருக்கமான சூழ்நிலையில அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும் சரி, அவருடைய சத்தம் மெல்லிய சத்தத்தோடு நம்மளோடு பேசுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அந்த சத்தத்தை எத்தனை பேரால கேட்க முடியும்? இடி முழக்கங்கள் உண்டாயிருந்தாலும் பரவாயில்ல, மெல்லிய சத்தத்தோடு எலியாவை பார்த்து பேசினார். எலியாவே, அவர் சொல்றார், வேதனை எலியா பாருங்க, அந்த பயந்துட்டு அந்த ஆகாப்பு யேசபேலுக்கு பயந்து என்ன செய்யறாரு? ஓடி வந்துடுறாரு. வந்துட்டு ஒரு சுபுர செடியில என்ன செய்யறாரு? படுத்து நித்திர பண்ணிட்டு இருக்கிறாரு. தேவதூதனை அனுப்பி அவனுக்கு என்ன செய்யறாரு? போஜனம் கொடுக்கிறாரு. போஜனம் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கிடுறாரு. ஆனா மறுபடியும் தேவதூதன் வந்து தட்டி எழுப்பி, பா நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் பா, நீ எந்திரி அப்படின்னு சொல்லி அவர் எந்திரிக்க சொல்றாரு. அதுக்கு பிறகு அவர் நாற்பது நாள் இரவும் பகலுமா என்ன செய்றாரு? ஒரே பெண்ணும் தேவனுடைய பர்வதத்தில் மட்டும் நடந்து போனான் பார்க்கிறோம். இந்த வேத வசனத்துல அவன் ஒரு கெபிக்குள்ளே போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவன், எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற தேவன். நீ ஆண்டவரிடத்துல அவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடு, அவர் நம்மளோடு பேசுவார். எப்போதும் பேசுகிற தேவன். இடி முழக்கம் உண்டாகிற சத்தத்துல தேவன் பேசினார். எலியாவோடு பேசின தேவன் உரைத்த சத்தமா அவர் எப்படியெல்லாம் பேசுவார் தெரியுங்களா? உரைத்த சத்தமாய் கர்த்தர் பேசுவார். அமர்ந்த மெல்லிய சத்தத்தினால கர்த்தர் பேசுவார். நம்முடைய காதுகளை கேட்கும்படி கர்த்தர் பேசுவார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் அவர் பேசுகிற தேவன். நம்முடைய கனவில் அவர் பேசுகிற தேவன். நம்முடைய தரிசனத்தில் அவர் பேசுகிற தேவன். ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை படிக்கும் பொழுது டெய்லி நம்மளோடு பேசுகிற தேவன். எப்படியெல்லாம் நம்ம பேசுறாரு இப்ப நம்முடைய ஆண்டவர் பேசுகிற தேவன். இஸ்ரவேல் மக்களுடைய கூக்குரல் எப்படி எட்டியதோ அது போல உங்களுடைய கூக்குரலும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அதனால சில கஷ்டங்கள் வரும் பொழுது, சில வேதனைகள் வரும் பொழுது அவர் உங்களை கைவிட்டார்னு முறுமுறுக்காதீங்க. விசுவாசியை பார்த்தோ, ஊழியக்காரனை பார்த்தோ, கர்த்தரைய பார்த்தோ முறுமுறுக்காதீங்க, தர்க்கம் பண்ணாதீங்க. மேரிபா என்றால் வாக்குவாதம் செய்யாதீங்க. கர்த்தரிடத்துல வாக்குவாதம் பண்ண வேண்டாம், அவரிடத்துல அமைதியா இருங்க. கர்த்தர் சோதித்து அறிகிற தேவன். சில நேரங்கள்ல உங்களுக்கு வாக்குவாதம் வர மாதிரி, ஆண்டவரிடத்துல நீங்க கோவப்படுற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துற பிறகு ஆண்டவர் சோதித்து பார்த்து உங்களுக்கு நன்மை என்ன பண்ணுவாரு? செய்வார். அல்லேலூயா. மனம் திரும்புங்க, தேவராஜ்யம் சமீபமா இருக்கிறது. இந்த வசனத்தை கேட்டது நிமித்தமாக, உம்மை நோக்கி அவர்கள் பார்த்தது நிமித்தமாக, இன்றைக்கு அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தரை விடுவிப்பீராக தகப்பனே. அவங்க எதுல அடிமையா இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
எந்த விஷயத்துல அவர்கள் வேதனைப்படுகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது, ஆனால் உமக்கு தெரியும் ராஜா. உம்முடைய பிள்ளைகளை நீ விடுதலையாக்கி அவளுக்கு தேவையான காரியங்களை நீ செய்வீராக. இதனாலே கர்த்தர் அவளுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. வந்த பிள்ளைகள் ஆண்டவர் எல்லா காரியத்திலையும் அவளுக்கு சந்தோஷத்தை கட்டளையிடும், சமாதானத்தை கட்டளையிடும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.